வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் லக்கணத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்களாக செயல்படும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இந்த ஜோதிட வகுப்பை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் சில கிரகங்கள் லக்கணங்களுக்கு எதிராக செயல்படும், சில கிரகங்கள் நட்பு கிரகமாக அந்த லக்கணத்திற்கு செயல்படக்கூடிய கிரகங்கள் இருக்குது. அதை பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு லக்கணத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய பகை கிரகங்கள் என்ன, நட்பு கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். இந்த வகுப்பில் ஸ்தான அடிப்படையில் ஒரு கிரகம் எதிராக செயல்படுமா பகை கிரகமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கல. அதே மாதிரி ஒரு கிரகத்திற்கு இயற்கையாகவே சில கிரகங்கள் பகை கிரகமாக செயல்படும், நட்பு கிரகமாக செயல்படும். அந்த அடிப்படையும் இன்னைக்கு வகுப்பில் நான் சொல்லித்தரல. இப்போ நான் சொல்லித்தர போகிறது உங்களுக்கு லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணம் எதுவோ அந்த லக்கண பாவத்திற்கு எதிராகவும் பகையாகவும் செயல்படக்கூடிய கிரகங்கள் என்ன இருக்குது, நட்பு கிரகமாக செயல்படக்கூடிய கிரகங்கள் என்ன, இப்படி இந்த நவ கிரகங்களையும் பிரித்து எப்படி ஒரு லக்கணத்திற்கு பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் பார்க்க போகிறோம். லக்கணப்படி எந்த கிரகங்கள் நட்பு கிரகமாக, பகை கிரகமாக, பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக ஒரு லக்கணத்துக்கு செயல்படுங்கிற அட்டவணையை இப்போ நான் எழுதியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க முடியும். மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் சுக்கிரனும் நட்பு கிரகமாக வருது. அதனால் மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த இரண்டு கிரகங்கள் எந்த ஸ்தானத்தில் வந்து இருந்தாலும் அதிகப்படியான பிரச்சனைகளை தரமாட்டாங்க. அதே நேரத்தில் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக உறவு நிலைகளாக இந்த புதனும் சுக்கிரனும் மேஷ லக்கணத்திற்கு செயல்படாது. பகை கிரகம் என்கின்ற பொழுது குரு, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்கள் எந்த ஸ்தானத்தில் வந்து அமர்ந்தாலும் அந்த இடத்தில் இந்த ஜாதகருக்கு ஒரு பகையாக செயல்படக்கூடிய கிரகங்களாக இந்த மூன்று கிரகங்களும் இருக்கும். பாதகத்தை செய்யக்கூடியவர் சனிதான் மேஷ லக்கணத்திற்கு. அதே மாதிரி 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும், அந்த பாதகஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் மேஷ லக்கணத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய கிரகமாக அமையும். இப்போ மேஷ லக்கணத்திற்கு கும்பராசி தான் 11ஆம் இடம். அந்த ஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் அந்த கிரகத்திற்குரிய உறவுகள் அந்த ஜாதகருக்கு எதிராக செயல்படுவாங்க.
ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி, புதன், குரு ஆகிய 3 கிரகங்கள் நட்பு கிரகமாகவும் சூரியன் பகை கிரகமாகவும் இந்த லக்கணத்திற்கு செயல்படுவார். பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக சனியே ரிஷப லக்கணத்திற்கு வந்தாலும் அந்த பாதகத்தை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ரிஷப லக்கணத்திற்கு சனி செய்ய மாட்டார். ஆனால் மகரத்தில் எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் ரிஷப லக்கணத்திற்கு அதிகப்படியான தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் தரக்கூடிய கிரகமாக அமையும். மிதுன லக்கணத்தை பொறுத்தவரையில் சந்திரன், சனி, சுக்கிரன், குரு இந்த 4 கிரகங்களும் நட்பு கிரகங்கள் என்பதால் எந்த இடத்துல இருந்தாலும் அதிகப்படியான பிரச்சனையை இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தரமாட்டாங்க. சூரியன் பகை கிரகமாக செயல்படுவார். குரு நட்பு கிரகமாகவும் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாகவும் மிதுன லக்கணத்துக்கு அமைஞ்சிருக்கு. அதனால குரு அதிகப்படியான பிரச்சனைகளை பாதகாதிபதி என்றாலும் தரமாட்டார். ஆனால் மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் இடமான தனுசு ராசியில எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் அது பிரச்சனையை தரக்கூடிய பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக மிதுன லக்கணக்காரங்களுக்கு அமையும். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் நட்பு கிரகமாகவும் சூரியன், ராகு, சுக்கிரன், சனி பகை கிரகமாகவும் செயல்படுவாங்க. பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக சுக்கிரன் செயல்படுவார். ரிஷப ராசியில் எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் கடக லக்கணத்திற்கு பாதகத்தை செய்யக்கூடிய உறவாகவும் பிரச்சனை தரக்கூடிய கிரகமாகவும் செயல்படும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குருவும் சந்திரனும் நட்பு கிரகமாக செயல்படும். செவ்வாய், சனி, சுக்கிரன், ராகு, கேது இந்த 5 கிரகங்களும் பகை கிரகமாக செயல்படும். செவ்வாய் இந்த சிம்ம லக்கணத்திற்கு பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாகவும், மேஷ ராசியில் எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் சிம்ம லக்கணக்காரர்களுக்கு இந்த கிரகத்தால் பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்படும். கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன், குரு, செவ்வாய், சனி, ராகு இந்த 5 கிரகங்களும் நட்பு கிரகமாகவும் சூரியன் பகை கிரகமாகவும் செயல்படுவார். கன்னி லக்கணக்காரங்களுக்கு குரு பாதகத்தை செய்யக்கூடிய அதிபதி என்றாலும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால அதிகப்படியான பிரச்சனைகளை பாதகஸ்தானத்திற்குரிய அதிபதி என்ற முறையில் குரு தரமாட்டாரு. ஆனால் 7ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் பிரச்சனையை கன்னி லக்கணக்காரங்களுக்கு தரும். துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன், குரு, செவ்வாய், ராகு, கேது இந்த 5 கிரகங்களும் நட்பு கிரகமாக எந்த கட்டத்தில் இருந்தாலும் நல்லது செய்வாங்க. சந்திரன் பகையாக இந்த துலாம் லக்கணத்திற்கு செயல்படுவார். சூரியன் பாதகத்திற்கு அதிபதி அப்படிங்கிறதுனால சூரியனும் 11ஆம் ஸ்தானமான இந்த சிம்ம ராசியில எந்த கிரகம் இருந்தாலும் ஜாதகருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் பாதிப்பையும் தரக்கூடிய கிரகமாக அமையும்.
அடுத்ததாக விருச்சிக லக்கணம். இந்த விருச்சிக லக்கணத்திற்கு புதனும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள். சூரியனும் சனி குரு போன்ற 3 கிரகங்களும் பகை கிரகமாக விருச்சிக லக்கணத்திற்கு செயல்படுவாங்க. சந்திரன் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாகவும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் விருச்சிகத்துக்கு எதிராக செயல்படுவாங்க. அடுத்ததாக தனுசு லக்கணம். இந்த லக்கணத்திற்கு சூரியன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் சந்திரன் இந்த 5 கிரகங்களும் நட்பு கிரகமாக அதிகப்படியான பிரச்சனைகளை தனுசு லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு தரமாட்டாங்க. ஆனால் செவ்வாய் பகையாக செயல்படுவார். பாதகஸ்தானத்திற்கு புதனே அதிபதி அப்படிங்கிறதுனால புதன் எங்கிருந்தாலும் பிரச்சனை. 7ஆம் இடத்தில் எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் தனுசு லக்கணத்திற்கு ஏதாவது ஒரு பாதகத்தை கண்டத்தை தரக்கூடிய கிரகமாக அமையும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன், சுக்கிரன், ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் நட்பு கிரகமாக செயல்படுவாங்க. சூரியனும் சந்திரனும் பகை கிரகமாகவும் செவ்வாய் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாகவும் விருச்சிக ராசியில எந்த கிரகம் வந்து அமர்ந்திருந்தாலும் இந்த மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய பாதகத்தை செய்யக்கூடிய உறவாகவும் அதனுடைய செயல்பாடுகளும் அமையும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன், சுக்கிரன், ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் நன்மையை தரக்கூடிய நட்பு கிரகங்கள். சூரியனும் சந்திரனும் பகை கிரகமாக செயல்படுவாங்க. சுக்கிரன் பகை கிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் கும்ப லக்கணத்துக்கு இருக்கிறதுனால இந்த பாதகாதிபதியான சுக்கிரன் அதிகப்படியான பிரச்சனைகளை இந்த கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தரமாட்டாரு. ஆனால் 9ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்து இருந்தாலும் கும்ப லக்கணத்திற்கு பிரச்சனை தான். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி, சந்திரன், சூரியன், ராகு, கேது இந்த 5 கிரகங்களும் நட்பு கிரகமாக இந்த லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருந்தாலும் அதிகப்படியான பிரச்சனைகளை இந்த நட்பு கிரகங்கள் தரமாட்டாங்க. செவ்வாய் பகை கிரகமாக செயல்படுவார். புதன் பாதகத்திற்கு அதிபதி அப்படிங்கிறதுனால புதன் நின்ற இடமும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் இந்த ஜாதகருக்கு, அதாவது மீன லக்கணத்திற்கு அதிகப்படியான பிரச்சனைகளை தருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்த இந்த அட்டவணையின் மூலமாக ஒரு லக்கணத்திற்கு நட்பு கிரகங்கள் என்ன, பகை கிரகங்கள், பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம், அதற்குரிய இடம் என்னன்னு தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஒரு லக்கணத்திற்கு நட்பாக செயல்படக்கூடிய கிரகங்கள் 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அதிகப்படியான பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் தரமாட்டாங்க. ஏன்னா லக்கணத்திற்கு நட்பு கிரகங்கள் அதிகப்படியான பிரச்சனைகளை தராது. இதே பகை கிரகம் என்கின்ற பொழுது அதனுடைய பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
எதிராக செயல்படக்கூடிய ஸ்தானங்கள் இந்த மறைவு ஸ்தானங்கள் 6, 8, 12 இந்த ஸ்தானங்களில் வந்து பகை கிரகங்கள் வந்து இருக்கின்ற பொழுது அது ஜாதகருக்கு அதிகப்படியான பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் தரும். இதே பாதகஸ்தானம் அப்படிங்கிற போது உயிர் கண்டத்தை தரக்கூடிய கிரகமாக அமையும். இந்த பாதகாதிபதி இந்த லக்கணத்திற்கு எந்த இடத்துல வந்து அமர்ந்தாலும் அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை தருவார். அது ஒரு கண்டமாக கூட இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்கணத்தில் பிறந்த ஒருவருக்கு 11ஆம் இடமான இந்த கும்ப ராசியில சூரியன் வந்து அமர்ந்திருக்கின்றார். லாபஸ்தானத்தில் சூரியன் வந்து அமர்ந்திருக்கின்றார். சூரியன் தான் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக இந்த 11ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கின்றார் என்றால் தந்தையுடன் இந்த ஜாதகருக்கு அதிகப்படியான பேச்சுவார்த்தையோ நெருக்கமோ இருக்காது. தந்தையின் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல உதவிகள், அனுகூலமான உதவிகள் இவருக்கு கிடைக்காது. தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதிலும் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அதாவது 11ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம். அந்த இடத்துல எந்த கிரகம் வந்து அமர்கிறதோ அது குறிக்கக்கூடிய உறவுகள் ஜாதகருக்கு எதிராக பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக அமையும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வகுப்பில் லக்கணத்திற்கு நட்பாகவும் எதிராகவும் செயல்படக்கூடிய கிரகங்கள் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த அட்டவணையை பயன்படுத்தி ஒரு லக்கணத்திற்கு நீங்கள் எளிமையாக ஒரு பலனை கணிக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.